வணக்கம். பாஜகவின் கோட்டையில் கால் வைக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அடுத்த வாரம் வட இந்தியாவில் எந்த மாநிலத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரம் செய்ய போகிறார் தெரியுமா? முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தற்போது ஐந்து நாட்கள் சுற்றுப்பயணமாக கொடைக்கானல் சென்றுள்ளார். தேர்தல் பணிகள் காரணமாக தொடர்ந்து களத்தில் இருந்தவர் தற்போது ஓய்வெடுப்பதற்காக கொடைக்கானல் சென்றுள்ளார். கொடைக்கானலில் உள்ள தனியார் ஹோட்டலில் குடும்பத்துடன் தங்கி ஓய்வெடுத்து வருகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். முதலில் கோடை விடுமுறையை கழிக்க மாலத்தீவிற்கு செல்ல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திட்டமிட்டிருந்தார். தேர்தல் முடிந்த நிலையில் திமுக அமைச்சர்கள், வேட்பாளர்கள், கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள் என பலரையும் சந்தித்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். கடந்த ஐந்து நாட்களாக இந்த சந்திப்பில் கவனம் செலுத்தி வந்தார். இந்த நிலையில் கோடை வெப்பத்திலிருந்து சற்று விடுபடுவதற்காக பிஸியான ஷெடியூலிலிருந்து ஓய்வெடுக்க மாலத்தீவிற்கு குடும்பத்தினருடன் சென்று வர முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களிடம் உதயநிதி அவர்கள் பேசியிருக்கிறார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது குடும்பத்தினரும் அதனை விரும்பியுள்ளனர். இதனையடுத்து திங்கட்கிழமை கிளம்பி மே மாதம் ஐந்தாம் தேதி சென்னை திரும்புவதற்கேற்ப ஸ்டாலின் குடும்பத்தினர் புரோகிராம் போட்டுள்ளனர். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் இதற்கு சம்மதித்ததாக தெரிகிறது. ஆனால் ஆரம்பத்தில் ஸ்டாலின் அவர்கள் ஒப்புக்கொண்டாலும் அடுத்தடுத்த ஆலோசனையில் மாலத்தீவு புரோகிராம் வேண்டாம் என சொல்லிவிட்டதாக கூறப்படுகிறது. அரசியல் பிரச்சனை காரணமாக இந்த முடிவை ஸ்டாலின் அவர்கள் எடுத்திருக்கிறார். இதனையடுத்து கொடைக்கானல் சென்று ஒரு வாரம் ஓய்வெடுத்து வரலாம் என திட்டமிடப்பட்டு அதன்படி தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கொடைக்கானலுக்கும் சென்றிருக்கிறார். இந்த நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கொடைக்கானலிலிருந்து திரும்பிய பின் வட இந்திய மாநிலத்தில் பிரச்சாரம் மேற்கொள்ள செல்கிறார். அதாவது தற்போது தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் இருப்பதால் ஜூன் நான்காம் தேதி வரை திட்டங்கள் எதையும் தொடங்க முடியாது, அறிவிக்கவும் முடியாது. இதனால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களால் பெரிய முடிவுகள் எதையும் எடுக்க முடியாது. இதன் காரணமாக தேர்தல் பிரச்சாரங்களில் தொடர்ந்து ஈடுபட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார். அந்த வகையில் இந்த ஒரு வார விடுமுறையை கழித்த பின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சென்னை திரும்பி அதன் பின் வடமாநிலத்திற்கு சென்று பிரச்சாரத்தில் ஈடுபடுகிறார். பிரச்சாரத்திற்காக வடமாநிலங்களுக்கு செல்லும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்திய கூட்டணியை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்ள இருக்கிறார். இதற்காக இரண்டு மாநிலங்கள் ஒரு யூனியன் பிரதேசம் தேர்வாகியுள்ளதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் மகாராஷ்டிரா, பஞ்சாபில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரம் மேற்கொள்ள இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் டெல்லியிலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரம் செய்ய திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அவருக்கான பிரச்சார திட்டங்கள் வகுக்கப்பட்டு வருகின்றன. மே ஏழாம் தேதிக்கு பிறகு வட இந்தியாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரம் மேற்கொள்ள இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதற்கான ஏற்பாடுகள் விரைவில் தொடங்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. அங்கே என்ன மாதிரியான விஷயங்களை பேசலாம், திமுக கொண்டு வந்த மகளிர் உரிமை தொகை, இலவச பேருந்து திட்டங்களை பற்றி பேசுவது தொடர்பாக திட்டங்கள் வகுக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. தமிழ்நாட்டை தாண்டி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இவ்வாறாக வடமாநிலத்தில் பிரச்சாரம் மேற்கொள்ள வருவார் என்று சற்றும் எதிர்பார்க்காத பாஜகவினர் அதிர்ச்சியில் உள்ளனர். மேலும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வடமாநிலங்களும் சென்று பிரச்சாரம் மேற்கொள்ள இருப்பது இந்திய கூட்டணிக்கு மேலும் வலு சேர்க்கும் வகையில் அமைந்துள்ளது. மேலும் சற்றும் ஓய்வில்லாமல் தொடர்ந்து பல்வேறு மாநிலங்களுக்கு பயணம் மேற்கொண்டு பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வரும் ராகுல் காந்தி அவர்களுக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த வருகை சற்று ஆறுதலை ஏற்படுத்தியுள்ளது. இதன் மூலம் ஒரு சில நாட்கள் ராகுல் காந்தி அவர்கள் பிரச்சாரத்திற்கிடையே ஓய்வெடுக்கக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த முறை பாஜகவை வீழ்த்தியே தீர வேண்டும் என கங்கணம் கட்டி வேலை பார்த்து வரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு கடந்து தற்போது மகாராஷ்டிரா, பஞ்சாப், டெல்லி ஆகிய மாநிலங்களிலும் பிரச்சாரம் மேற்கொள்ள இருப்பதாக கூறப்படும் இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.